குருவருளாலும் திருவருளாலும் கருவாசம் போக்கும் திருவாசகத்திலிருந்து திருச்சதகம் இரண்டு அறிவுறுத்தல். மெய்யுணர்விலிருந்து பிரார்த்துவ மலவாசனை தாக்காமல் இருக்கும் பொருட்டு சிவபெருமானுக்கு முறையீடு செய்வதே அறிவுறுத்தல் எனப்படும். அறிவித்தல் வேறு, அறிவுறுத்தல் வேறு. அறிவித்தல் என்பது பிறரை அறியச் செய்ய செயலாகும். அறிவுறுத்தல் என்பது அறிவு பயிற்றலாகும். அதாவது தன்னிலையை எடுத்துரைத்தல் என்பதாகும். திருச்சிற்றம்பலம். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வேடகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகச் சீர்மணி குன்றே இடையரா அன்பு உனக்கென் ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம் உடையானே. யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என் கடவேன். வானேயும் பெரில் வேண்டேன் மண்ணாழ்வான் மதித்துமிரேன். தேனேயும் மலர்கொன்றை சிவனேயம் பெருமான்யம் மானே உன் அருள் பெறும் நாள் என்றென்றே வருந்துவனே. வருந்துவனின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியே. இருந்து நல மலர் புனையேன் ஏத்தேனா தழும்பேற. பொருந்திய போர் சிலை கொணித்தாய் அருளமுதம் புரியாயேல். வருந்துவனல் தமியேனா மற்றென்னே நானாமாறேன். ஆமாறும் திருவடிக்கே அகங்குலையே நண்புருகேன். பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்துரையேன் பூத்தேளீர். கோமானின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன்.
சாமாறே விரைகின்றேன் சதுராலே சார்வானே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு. வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால். தாழ்த்துவதும் தாமுயர்ந்து தம்மையெல்லாம் தொழ வேண்டி. சூழ்த்தமது கரமுரளும் தாரோயை நாயடியேன். பாழ்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானுமுன்னை பரவுவனே. பரவுவார் இமையோர்கள் பாடுவன நால்வேதம். குரவுவார் குழல் மடவாள் கூருடையாள் ஒரு பாகம். விரவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மேன்மேலுன். அறவுவார் கழலிணைகள் காண்பாரோ அறியானே. அறியானே யாவர்க்கும் அம்பரவா அம்பலத்தும். பெரியானே சிறியேனை ஆட்கொண்ட பெய்கழற்கீழ். இறையார்ந்த மலர் தூவேன் வியந்தளரேன் நயந்துருகேன். தரியேன் நாமாறென் சாவேன் நான் சாவேனே. வேனில் வேல் மலர்கணைக்கும் வெண்ணகை செவ்வாய்க்கரிய பாணளார் கண்ணியர்க்கும் பதைத்தொருகும் பால் நெஞ்சே. ஊனெல்லாம் நின்றுருக புகுந்தாண்டான் இன்று போய். வானூலான் காணாய் நீ மாளா வாழ்கின்றாயே. வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு ஆள்கின்றாய் ஆளாமல் காப்பானை ஏத்தாதே. சூழ்கின்றாய் கேடு உனக்கு சொல்கின்றேன் பல்காலம். வீழ்கின்றாய் நீ அவல கடலாய வெள்ளத்தே. வீழ்கின்றாய் நீ அவல கடலாய வெள்ளத்தே.